ஆப்பரேஷன் சிந்தூர் பற்றிய விவாதம், அதாவது ஏப்ரலில் காஷ்மீரில் பகல்காம் மீது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு எதிர் தாக்குதலாய் இந்திய இராணுவம் நடத்திய ஆப்பரேஷன் சிந்தூர் பற்றிய விவாதம் நேற்றிலிருந்து, அதாவது 28/7/2025 நமது நாடாளுமன்ற மக்களவையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு தாயின் மீது, உடல்நலத்தின் மீது, அவரின் உள்ள நலத்தின் மீது அக்கறை கொண்ட ஒரு மகனாய் அவ்வப்போது அந்த தாயின் உடல்நிலை பற்றி அக்கறை கொண்டு அவ்வப்போது சில பரிசோதனைகள் எடுத்துக்கொண்டால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கக்கூடிய ஒரு மருத்துவனின் எண்ணமாய் இந்த நாட்டின் மீது எல்லையற்ற அன்பும் காதலும் நேசமும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு குடிமகனாய் சில கேள்விகளை ஆளும் அரசாங்கத்தின் முன்பு வைக்க விரும்புகிறேன். கேள்வி ஒன்று, பகல்காம் தாக்குதலை பற்றிய எதிர்க்கட்சிகள் அடங்கிய குழு வெளிநாட்டிற்கு அனுப்பப்பட்டது. நமதுக்கு தூதரகங்கள் எல்லாம் உண்டு. இந்திய நிலைமையை பற்றி அவ்வப்போது அந்த தேசத்திற்கு ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கக்கூடிய தூதரகங்கள் எல்லாம் உண்டு. வெளியுறவுத்துறை அமைச்சகம் நமக்கு உண்டு. அந்த ஆப்பரேஷன் சிந்தூர் பற்றி அந்த நாடுகள் என்ன நினைத்திருந்தால் நமது எதிர்க்கட்சிகள் அடங்கிய குழு அந்த நாட்டிற்கு அனுப்பப்பட வேண்டும். என்னுடைய சந்தேகம், ஏன் அந்த ஆப்பரேஷன் சிந்தூர் பற்றிய ஆதரவு அந்த நாடுகளுக்கு இல்லையா? ஒரு எதிர்மறையான கருத்துக்கள் அவர்களுக்கு இருந்ததா? அதை மாற்றத்தான் இந்த குழுக்கள் அனுப்பப்பட்டதா? இரண்டாவது கேள்வி, நேற்று மக்களவையில் பேசிய மாண்புமிகு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் 22 நிமிடங்களில் 100 தீவிரவாதிகள் அழிக்கப்பட்டன, 9 தீவிரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டன, பாகிஸ்தானில் உள்ள முகாம்கள் மீது என்று கூறினார். இந்திய இராணுவத்திற்கு மிகப்பெரிய வலிமை உண்டு. இந்திய இராணுவத்தை இந்திய மக்கள் முழுமையாக நம்புகிறோம். அதே நேரத்தில் பகல்காமில் உள்நுழைந்து தாக்கிய அந்த 5 தீவிரவாதிகளின் நிலை என்ன? ப. சிதம்பரம் போன்றவர்கள் இந்த கேள்விகளையும் வைக்கிறார்கள். ஏன் அந்த தீவிரவாதிகள் பாகிஸ்தானிலிருந்து தான் வந்திருக்க வேண்டுமா? உள்ளூரில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் தாக்கி இருக்கக்கூடாதா என்ற கேள்விகளுக்கெல்லாம் அந்த 5 தீவிரவாதிகளை இந்திய இராணுவம் பிடித்திருந்தால், இந்நேரம் பிடித்திருந்தால் அந்த கேள்விகளே இல்லாமல் போயிருக்குமே. மூன்றாவது கேள்வி, திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் கூறுகிறார்கள், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய டிஜிஎம்ஓ இந்திய டிஜிஎம்ஓடு பேசி போரை நிறுத்துங்கள் என்று சொன்னதால் தான், அதாவது பாகிஸ்தானே தனது தோல்வியை ஒப்புக்கொண்டதால் தான் இந்த போரை நிறுத்தி இருக்கிறோம் என்று அவையில் சொன்னார்.
அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய ஒரு பாகிஸ்தான் இப்படி இந்தியா பின்னர் இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை பொதுவெளியில் வைக்கும், அதற்கு ஆதாரமெல்லாம் கூட வெளியிடும் என்று தெரிந்தும் கூட தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு போரை நிறுத்த சொன்னதா என்ற ஐயம் எங்களுக்கு ஏற்படுகிறது. அதற்கு அரசாங்கம் தான் பதில் சொல்ல வேண்டும். நான்காவது, அதாவது நமது மாண்புமிகு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் நேற்று அவையில் பேசிய போது வெளிநாட்டு தலையீடு இல்லை, குறிப்பாக அமெரிக்காவின் தலையீடு இல்லை, இது இல்லை என்பதற்கு ஆதாரமாய் அவர் சொல்லக்கூடிய செய்தி, ஏப்ரல் 22 ஜூன் 17 வரை இந்திய பிரதமர் மாண்புமிகு திரு மோடி அவர்களும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களும் தொலைபேசியிலே பேசிக்கொள்ளவில்லை என்று சொல்கிறார். மதிப்பிற்குரிய அமைச்சர் அவர்களே, வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களே, இரண்டு நாட்டு தலைவர்களும் பேசிக்கொள்வதுதான் இரண்டு நாடுகளுக்கு இடையேயான தொடர்பா? வெளியுறவுத்துறை அமைச்சகம் இருக்கிறது, அதை தாண்டி அதிகாரிகள் இருக்கிறீர்கள், நீங்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் இருக்கிறீர்கள். இரண்டு நாடுகள் பேசிக்கொள்வதற்கு எத்தனையோ வழிகள் உள்ளன. தலைவர்கள் மட்டும் பேசிக்கொண்டால்தான் அந்த அந்த விஷயம் நடந்திருக்கிறது என்று அர்த்தமா என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் தான் அதை வந்து விளக்கம் அளிக்க வேண்டும். ட்ரம்ப் அவர்கள் அன்னைக்கே போட்டாங்க. அந்த போர் நிறுத்தம் நடைபெறதுக்கு முன்னாலே முதலாவே அவர் தான் வந்து எக்ஸ் தளத்தில் வந்து வெளியிட்டார். என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, அந்த அப்போவே வந்து நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சமாக இருக்கட்டும் அல்லது நமது மாண்புமிகு பிரதமர் அவர்களாக இருக்கட்டும், ஏன் உடனேயே மறுத்து மிக உடனேயே செய்தி போடலை? அட்லீஸ்ட் ஊடகங்களுக்காவது அந்த செய்தியை அனுப்பி போட்டிருக்கணும் இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஒரு குடிமகனாக எனக்கு ஏற்படுகிறது. இன்று நமது மாண்புமிகு பிரதமர் அவர்கள் மக்களவையில் பேசுவார் என்று எதிர்பார்க்கிறோம். ஒரு குடிமகனாய் இந்த தேசத்தை எல்லையற்று நேசிக்கக்கூடிய ஒரு மகனாய் இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆளும் அரசாங்கம், மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பதிலளிப்பார்கள் என்று உளமாற நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.